Praise the Lord brothers and sisters. 1 நாளாகமம் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
1 நாளாகமம் முதல் 4 அதிகாரத்திலிருந்து மொத்தம் 60 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. ஏனோசின் தாத்தா யார்? ஆதாம். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. சேத் ஆதாமின் குமாரன், சரியா தவறா என கூறுக. சரி. 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. நோவாவின் குமாரர்கள் யார்? சேம், காம், யாபேத். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் 4. இவர்களது பெயரில் ஒரு தேசம், யார் இவர்கள்? ஆவிலா மற்றும் கானான். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 9 மற்றும் 13 வசனங்கள். கேள்வி எண் 5. பூமியிலே பராக்கிரமசாலியானவன் யார்? நிம்ரோத். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 6. நிம்ரோத்தின் தகப்பன் யார்? கூஷ். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 7. பெலிஸ்தரை பெற்றவர்கள் யார்? கஸ்லூகியர். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 8. கானானின் மூத்த மகன் யார்?
சீதோன். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 9. எது பகுக்கப்பட்டது? பூமி. 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 10. யாருடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது? பேலேகு. 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 11. பேலேகுவின் தகப்பன் பெயர் என்ன? ஏபேர். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 12. பேலேகுவின் சகோதரன் யார்? யொக்தான். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 13. ஆபிரகாமின் மறுபெயர் என்ன? ஆபிராம். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 14. ஆபிரகாமின் குமாரர்கள் யார்? ஈசாக்கு மற்றும் இஸ்மவேல். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 15. இஸ்மவேலின் மூத்த குமாரன் யார்? நெபாயோத். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 16. கேத்தூராள் ஆபிரகாமின் மறுமனையாட்டி, சரியா தவறா என கூறுக. சரி. 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 17. ஈசாக்கின் குமாரர்கள் யார்? ஏசா, இஸ்ரவேல். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 18. பேயோரின் குமாரன் பேலா எந்த தேசத்தின் ராஜா?
ஏதோம் தேசத்தின் ராஜா. 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி எண் 19. பேலா ராஜாவின் பட்டணம் எது? தின்காபா. 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி எண் 20. மீதியானியரை மோவாபின் நாட்டிலே முறியடித்தவன் யார்? பேதாதின் குமாரன் ஆதாத். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 46ஆம் வசனம். கேள்வி எண் 21. டேஸ் ரேகோபோத்தானாகிய டேஸ் சம்லாவின் ஸ்தானத்தில் ராஜாவானான். நதியோரமான ரேகோபோத்தானாகிய சவுல் சம்லாவின் ஸ்தானத்தில் ராஜாவானான். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 48ஆம் வசனம். கேள்வி எண் 22. ஏதோமின் பிரபுக்கள் எத்தனை பேர்? 11 பேர். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 51 முதல் 54 வசனங்கள் வரை. கேள்வி எண் 23. எந்த ராஜா மரித்த பின் ஏதோமில் பிரபுக்கள் ஏற்படுத்தப்பட்டனர்? ஆதாத் ராஜா மரித்த பின். 1 நாளாகமம் முதலாம் அதிகாரம் 51ஆம் வசனம். கேள்வி எண் 24. இஸ்ரவேலின் குமாரர் எத்தனை பேர்? 12 பேர். 1 நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் மற்றும் இரண்டாம் வசனங்கள். கேள்வி எண் 25. சேலா என்னும் யூதாவின் மூத்த குமாரனை கர்த்தர் கொன்று போட்டார். சரியா தவறா என கூறுக. தவறு. ஏர் என்னும் யூதாவின் மூத்த குமாரனை கர்த்தர் கொன்று போட்டார் என்பதே சரி. 1 நாளாகமம் 2:3. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 26. எதினால் கர்த்தர் யூதாவின் மூத்த குமாரனாகிய ஏர் என்பவனை கொன்று போட்டார்? கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவனானபடியால். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 27. யூதாவின் குமாரர்கள் எத்தனை பேர்? 5 பேர். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 28. சாபத்தீடான விஷயத்திலே துரோகம் பண்ணி இஸ்ரவேலை கலங்க பண்ணியது யார்? ஆகான். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 29. யூதா புத்திரரின் பிரபு யார்? நகசோன். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 30. தாவீது ஈசாய்க்கு எத்தனாவது குமாரன்? ஏழாவது குமாரன். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 31. தாவீதின் சகோதரிகள் யார்? செருயாள், அபிகாயில். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 32. எரியோத் என்னப்பட்ட பெண் யார்? அசுபாள். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 33. யாருக்கு கீலேயாத் தேசத்தில் 23 ஊர்கள் இருந்தது? யாவீர். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 34. புத்திரர் இல்லாமல் மரித்தவன் யார்? சேலேத். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 35. சேசானின் எகிப்திய வேலைக்காரன் யார்? யர்கா. 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 36. தன் குமாரத்தியை தன் வேலைக்காரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தவன் யார்?
சேசான். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 37. அக்சாள் யாருடைய குமாரத்தி? காலேப். 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். கேள்வி எண் 38. பெத்லஹேமின் மூப்பன் யார்? சல்மா. 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். கேள்வி எண் 39. எப்ரோனிலே தாவீதுக்கு எத்தனை குமாரர் பிறந்தார்கள்? 6 குமாரர். 1 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 40. தாவீது எப்ரோனிலே எவ்வளவு நாட்கள் அரசாண்டான்? 7 வருஷமும் 6 மாதமும். 1 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 41. தாவீது எருசலேமில் எத்தனை வருஷம் அரசாண்டான்? 33 வருஷம். 1 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 42. தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தவன் யார்? யாபேஸ். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 43. யாபேஸின் தாய் என்ன சொல்லி யாபேஸ் என்று பெயரிட்டாள்? நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 44. யாபேஸ் டேஸ் தேவனை நோக்கி வேண்டினான். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 45. எதை பெரிதாக்கும்படி யாபேஸ் தேவனிடம் வேண்டிக் கொண்டான்? தன் எல்லையை. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 46. எது தன்னோடு இருக்க வேண்டும் என்று யாபேஸ் விரும்பினான்? தேவனின் கரம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 47. எதற்கு தன்னை விலக்கி காத்தருளும்படி யாபேஸ் தேவனிடம் வேண்டிக் கொண்டான்?
தீங்கிற்கு, அதாவது தீங்கு தன்னை துக்கப்படுத்தாதபடிக்கு. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி 48. யார் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்? யாபேஸ் வேண்டிக் கொண்டதை. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி 49. எப்புன்னேயின் குமாரன் யார்? காலேப். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 50. மெல்லிய புடவை நெய்தது யார்? அஸ்பேயா வீட்டு வம்சம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 51. எவர்கள் வம்சம் யூதாவின் புத்திரரைப் போல பெருகினதுமில்லை? சீமேயினுடைய சகோதரர் வம்சம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 52. பேர் பேராய் எழுதப்பட்ட யூதா வம்சத்தார் எதை தேடும்படிக்கு தேதோரின் எல்லையாகிய பள்ளத்தாக்கின் கீழ்ப்புறம் மட்டும் வந்தனர்? தங்கள் ஆடுகளுக்கு மேய்ச்சலை தேடும்படிக்கு. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கேள்வி எண் 53. தங்கள் ஆடுகளுக்கு மேய்ச்சலை தேடும்படி வந்தவர்கள் டேஸ் மேய்ச்சலை கண்டுபிடித்தார்கள். நல்ல செழிப்பான. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். கேள்வி எண் 54. ராஜாவின் வேலையை விசாரிக்கிறதற்கு நெத்தாயிமிலும் கெதேராவிலும் குடியிருந்தவர்கள் செய்த தொழில் என்ன? குயவர். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 55. தங்கள் ஆடுகளுக்கு மேய்ச்சலை தேடும்படிக்கு தேதோரின் எல்லைக்கு வந்தவர்கள் எப்படிப்பட்ட தேசத்தை கண்டுபிடித்தார்கள்? அமரிக்கையும் சுகமுமுள்ள விஸ்தாரமான தேசத்தை. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். கேள்வி எண் 56. அமரிக்கையும் சுகமுமுள்ள விஸ்தாரமான தேசத்தில் பூர்வத்தில் குடியிருந்தவர்கள் யார்? காமின் சந்ததியார். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். கேள்வி எண் 57. அமரிக்கையும் சுகமுமுள்ள விஸ்தாரமான தேசத்தை கண்டுபிடித்தவர்கள் எந்த ராஜாவின் நாட்களில் அங்கே போய் குடியேறினார்கள்? யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் நாட்களில். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கேள்வி எண் 58. சிமியோன் புத்திரரில் 500 மனுஷர் எவர்களை மடங்கடித்தனர்?
அமலேக்கியரில் தப்பி மீதியாயிருந்தவர்களை. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி 59. சிமியோன் புத்திரரின் தலைமைக்காரர் யாவர்? பெலத்தியா, நெகரியா, ரெப்பாயா, ஊசியேல். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். கேள்வி எண் 60. சிமியோன் புத்திரரில் 500 மனுஷரும் அவர்கள் தலைமைக்காரரும் டேஸ் மலை தேசத்திற்கு போய் அமலேக்கியரை முறியடித்து அங்கே குடியேறினார்கள். சேயீர் மலை தேசத்திற்கு போய். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 42 மற்றும் 43 வசனங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுத உங்களை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.